வாழைப்பூ பணியார குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மூன்று தக்காளி, சிறிதளவு வெங்காயம், சோம்பு, பூண்டு, இஞ்சி, கடலப்பருப்பு கால் கப்பு, துவரம்பருப்பு கால் கப்பு, முட்டை ஆறு, சுத்தம் செய்த வாழைப்பூ நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ பணியாரத்துக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சோம்பு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், பூண்டு பல் கொஞ்சம், கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் பப் கால் கப்பு துவரம்பருப்பு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்கிறோம். அரைச்சி இந்த பதத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ அதில் வந்து நறுக்கி வைத்த பொடி பொடியாக நறுக்கி வைத்த வெங்காயத்தை போடுறோம். சிறிதளவு மஞ்சள் தூள், நறுக்கிய வாழைப்பூவை அரை வேக்காடு வேக வைத்து பருப்புடன் சேர்த்துக்கிறோம். ஆறு முட்டையும் பணியாரத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்பு தா அடுத்த அடுப்பில் தாளிச்சுக்கலாம். ஒரு சட்டியை எடுத்து வைக்கிறோம். சிறிதளவு எண்ணெய் விட்டுக்கிறோம். கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் போடுறோம். அடுத்து வெங்காயம் செவந்தவுடன் தக்காளி மூன்று சேர்க்குறோம். தக்காளியை வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மசாலா பொடி தேவைக்கேற்ப போட்டுக்கிறோம். புளி கரைசல் நான் எடுத்து வச்சுருக்க அளவு கரைச்சி ஊற்றினா போதும். இப்போ குழம்பு கொதிக்க விட்றோம். அடுத்த அடுப்பில் பணியாரம் ஊற்றுறோம், பார்க்கலாம் வாங்க. மிதமான சூட்டில் இப்போ பணியாரத்தை ஊற்றி எடுக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா கருகி போயிடும். இப்போ பணியாரம் ரெடியாக இருக்குது பாருங்கள். குழம்பு நல்லா வற்றிய பிறகு பணியாரத்தை போடுறோம். போட்டு நல்லா கெ ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு நாலு கொதி கொதிக்க விட்டி இறக்கி வச்சிரோம். இப்போ சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த பணியாரத்தை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.